அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 122, கனவு நிலை உரைத்தல். குறள் எண் 1212. கயல் உண்கண் யான் இரப்பத் துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன். கயல் உண்கண் யான் இரப்பத் துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன். கயல் மீன் போன்ற மையுண்ட என் கண்கள் நான் வேண்டும்போது உறங்குமானால் கனவில் வந்த காதலருக்கு நான் பிழைத்திருப்பதைச் சொல்வேன். கயல் மீன் போன்ற மையுண்ட என் கண்கள் நான் வேண்டும்போது உறங்குமானால் கனவில் வந்த காதலருக்கு நான் பிழைத்திருப்பதைச் சொல்வேன். நன்றி, வணக்கம்.